கடந்த ஏழு பிக் பாஸ் சீசன்ல பார்க்காத ஒரு சாப்பாட்டு பிரச்சனை இந்த எட்டாவது சீசன்ல இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சர்க்கரை கேட்டு சண்டை போடுறாங்க, கர்ட் கேட்டு சண்டை போடுறாங்க, பாலுக்கு சண்டை போடுறாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day fifty eight டியூஸ்டேனாலே கொஞ்சம் ஓட்டுவாங்க, அது நமக்கு நல்லாவே தெரியுங்க. அந்த டியூஸ்டே வெனஸ்டே வந்து பிக் பாஸ்ல ஓட்டிக்கிட்டே இருப்பானுங்க. இன்னைக்கு ரொம்ப நேரம் இவங்களுடைய ஃபுட் பிரச்சனையை காமிச்சிட்டு இருந்தாங்க. டீல போடும்போது நான் வந்து சர்க்கரை கம்மியாக குடிப்பேன், இல்லை நான் பால் குடிக்க மாட்டேன், டீ குடிக்க மாட்டேன், எனக்கு பால் அப்புறமா கொடுங்க, இல்லை நான் கேர்டில் வந்து சர்க்கரை போட்டு குடிக்கிறேன், இந்த மாதிரிலாம் சொல்லி புது வகையான சண்டைலாம் போட்டுட்டு இருந்தாங்க. மஞ்சூரியும் சாஞ்சனாவும் தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்குனது அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனையில வந்து ஜாக்லினோ ரயானோ அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யாவும் வந்து அவங்கள வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க சொல்லலாம். சௌந்தர்யாக்கும் மஞ்சரிக்கும் சரியான சண்டை இதனால இன்னைக்கு இந்த ஃபுட் பிரச்சனையிலே ஓட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சரியான போருங்க, அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.